அத்தியாயம் நூத்தி ஒன்று. பெண்ணவளின் நிலை கண்டு மொத்த குடும்பமும் அவளிடம் பதறிக்கொண்டு ஓடி சென்றார்கள். யாரும் என் பக்கத்துல வராதீங்க! கோபமாக கை நீட்டி தடுத்தாள். அவர்கள் கொட்டும் மழையில் நனைந்தபடி அப்படியே பிரேக் போட்டு நின்றார்கள். வதுமா, என்னடா அதெல்லாம், காய்ச்சல் வந்துரும், ஏன்டா அப்படி பண்ற? எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், வாடா கெஞ்சினான் லிங்கம். ஹா, அக்கறை வரட்டும், வந்தா வரட்டும், உங்களுக்கு என்ன கவலை சொல்லுங்க? ஓஹோ, ஒரு சின்ன உயிர் கூட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவராச்சே நீங்க, அதுதானே என்றவள் ஒரு மாதிரி இதழ் வளைத்து சிரித்தாள். ஒரு சின்ன உசுறு தான் போகக்கூடாது, ஆனா பெரிய பெரிய உசுரை எடுக்கலாம், அதுல தப்பில்ல, அப்படித்தானே? கோபமாக கேட்டாள். அவன் முகத்தில் எந்த ஒரு உணர்வும் காட்டாதவன், சரி, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், வா என்று பெண்ணவள் மறுக்க மறுக்க அவளை கைகளில் ஏந்தி சென்றான் உள்ளே. விடுங்க, என்ன தொடாதீங்க, என் பக்கத்துல வராதீங்க என்றவன் கையை தட்டிவிட்டாள் பெண்ணவள். என்னடா, என்னாச்சு? அவன் மெல்ல பெண்ணவளை நெருங்க பார்த்தான். போதும், நான் தான் முட்டாள், முட்டாள்தனமா நீங்க ஒரு அப்பாவி, ஒரு சின்ன உயிருக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். ஆனா ஒன்னு ரெண்டு இல்ல, இந்த கையால கணக்கே இல்லாம கொன்னு போட்டிருக்கீங்க. நான் ஒரு சின்ன உசுரை கூட காப்பாத்தணும்னு நினைக்கிற டாக்டர், ஆனா நீங்க உங்க கையால இத்தனை உசுரை அநியாயமா கொன்றிருக்கீங்க. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல என்று பெண்ணவள் கண்களிலிருந்து மட்டும் கண்ணீர் நிற்கவே இல்லை. என்னடா சொல்ற, எதுக்கு இப்படி பேசுற? தலைய துவட்டிக்கோ. அவனுக்கு அப்பொழுதும் அவள் மீது இருந்த அக்கறை பெரிதாய் தெரிந்தது. ஐயோ போதும் போதும், இன்னும் எவ்வளவுதான் அப்படி நடிக்க போறீங்க? நான் என்ன சொல்றேன்னு தெரியலையா என்று பெண்ணவள் அவள் கைகளில் வைத்திருந்த அந்த போட்டோவை தூக்கி அவன் முன்னே வீசினாள். அங்கே பலத்த அமைதி. இது என்னன்னு தெரியலையா? இதோ இங்க நிக்கிறாங்களே இந்த வீட்டு பெரிய மனுஷன் அவங்க பேரன், இதோ இந்த ரங்கநாயகி புள்ள, இந்த வீட்டோட கடைசி வாரிசு ஈஸ்வரன் என்று அவள் சொன்ன நொடி அவர்கள் முகத்தில் ஈ ஆடவில்லை. உண்மைதான் கண்டுவிட்டாள், உண்மையை கண்டு கொண்டாள். அவங்க ஆசை ஆசையா பெத்து வளர்த்து கடைசி பிள்ளைய அவங்க கையாலே கொன்னு அதோ அங்க புதைச்சு வச்சிருக்காங்க. கேட்டா எங்க வீட்டு நாய புதைச்சு வச்சிருக்கேன்னு ஒரு கதை சொல்லி ஊரையே நம்ப வச்சிருக்காங்க. அவங்க சொந்த பேரை செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு என்று அவனை நோக்கி கை காட்டினாள். நீங்க இந்த வீட்டு வாரிசு இல்ல, இது ரங்கநாயகி பையனும் இல்ல, உங்களுக்கும் இந்த ஊருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அப்ப நீங்க யாரு சொல்லுங்க, நீங்க யாரு? அத்தனை ஆக்ரோஷமாக கேட்டாள். லிங்கம் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. நானே சொல்லட்டுமா?
நீங்க சிவலிங்கன், the great boxer ஊர் உலகத்துக்கு. ஆனா ஊருக்கு தெரியாம நீங்க ஒரு கொலைகாரன். உங்க மேல நூத்துக்கணக்கான கொலை கேஸ் இருக்கு. ஆனா ஒரு சாட்சி கூட இல்லாம இப்ப வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கால் வச்சது இல்ல. ஏன்னா உங்களுக்கு எதிரா சாட்சி சொல்ல யாரும் முன் வந்தது இல்ல, வரவும் மாட்டாங்க. ஏன்னா பயம். உங்க பத்து வயசுல ஆரம்பிச்சது பாக்ஸிங் வெறி. யாரும் இல்லாம அனாதையா பிளாட்பாரத்துல வாழ்ந்தவங்க நீங்க. எத்தனையோ பேரை கொன்னுட்டு இப்ப இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ஃப்ராடு, கொலைகாரன், ஒரு கிரிமினல். கத்தியபடி அங்கிருந்த பூச்சாடியை தூக்கி கீழே போட்டு உடைத்தாள். ஏய் ஏய் நிறுத்தடி என்று பாட்டி சத்தம் கேட்டு அனைவரும் பாட்டி பக்கம் திரும்பி பார்த்தனர். பாட்டி எதையோ சொல்ல வாயெடுக்கும் நேரம், பாட்டி வேணாம் என தடுத்தான் லிங்கம். என்னையா வேணா, என்ன வேணா? இம்புட்டு தூரம் பேசிப்புட்டா இப்ப சொல்லனா அது தப்பா போவும். ஏய் என்னடி சொன்ன, என்ன சொன்ன? நாங்க கொன்னு புதைச்சோமா? நாங்க தான் கொன்னோம், நாங்க தாண்டி கொன்னோம். இந்த கையில தாண்டி அவனை மொத முதல்ல வாங்கின, நான் தான் அவனை வளர்த்தேன். பாட்டி சொல்ல சொல்ல ரங்கநாயகி கண்களில் இருந்து கண்ணீர் துளி வெள்ளம் போல கன்னம் நனைத்தது. வீட்டுக்கு கடைசி வாரிசு அவன்தான் எங்க குடும்பத்தை தலைக்க வைப்பான். அதனாலதான் எங்க வீட்டுக்கும் இன்னைக்கு ஊருக்கும் பெருமை வந்து சேரும்னு அம்பிட்டு பாசம் கொடுத்தோம் அவனுக்கு. ஆனா அவன் நாங்க நினைச்ச மாதிரி இல்ல. பொன்னி. பாட்டி அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே அவர் கண்கள் கலங்கி விட்டது. பொன்னி யாரும் இல்லாத பொண்ணு. சின்ன வயசுல இருந்து இங்கதான் சின்ன சின்ன வேலை செஞ்சு வளர்ந்தா. அவளுக்கு எல்லாமே இந்த வீடுதான். வாய் பேச வராது. எங்க வீட்டு பேத்தி மாதிரிதான் அவளை வளர்த்தோம். மத்த ரெண்டு பேரும் அவளை தங்கச்சியா பார்க்கும்போது அவன் அவளை அப்படி பார்க்கலன்னு எங்களுக்கு அப்ப தெரியல. வயசு வர வர ஈஸ்வரனுக்கு கெட்ட பழக்கம் அதிகமாச்சு. நாங்க கண்டிச்சோம். ஆனா அவன் கேக்கல. சரி, சின்ன வயசு போல போக போக சரியாயிடுவான்னு நினைச்சோம். எங்க நினப்பு தப்பா போச்சு. பதினஞ்சு வயசுலயே அவனுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் வந்துருச்சு. குடி சூதுன்னு அவன் பண்ணாத கெட்ட பழக்கமே இல்ல. இது எல்லாத்தையும் மிஞ்சுற அளவுக்கு அன்னைக்கு அன்னைக்கு எங்க கண்ணு முன்னாடி. அதை சொல்லக்கூட வாய் கூசியது பாட்டிக்கு. பதினைந்து வருடங்களுக்கு முன் அது திருவிழா நேரம். அனைவரும் வீட்டில் வேலையெல்லாம் முடித்து கோவில் கிளம்பி சென்றார்கள். அம்மாடி பொன்னி பாட்டி அழைக்கும் சத்தம் கேட்டு அழகாய் இரட்டை ஜடை போட்டு கண்களில் மையிட்டு அழகு ஓவியமாய் கண்களை சிமிட்டி பட்டாம்பூச்சி போல் அந்த தோட்டத்து பக்கம் இருந்து ஓடி வந்தாள் பதிமூணு வயது சிறுமி பொன்னி. என்ன பாட்டி? சைகையால் பேசினாள். அவளுக்கு பேச்சு வராது. இன்னும் என்ன பண்ற? எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பியாச்சு, நீ வா. அவரும் சைகையில் பேசினார். வர வர, சாமிக்கு பூ கொண்டு போகணுமே, அதுதான் பறிச்சிட்டு இருக்கேன். அழகாய் சைகை காட்டி சொன்னாள். சரி, அப்ப நாங்க போறோம், நீ சீக்கிரமா வா என்று இவர்கள் அனைவரும் கிளம்பி சென்றார்கள். பொன்னி பூக்களையெல்லாம் பறித்துவிட்டு அதை எடுத்துக்கொண்டு சாமியறையில் வைத்து பின் கிளம்பலாம் என்று திரும்பும் வேளை பட்டென்று கண்கள் சொருக அவள் முன்னே வந்து நின்றான் ஈஸ்வரன். ஒரு நொடி பெண்ணவள் பயந்து போனாள். அண்ணா, நீங்க வரலையா கோவிலுக்கு? சைகையில் கேட்டாள் அந்த குழந்தை. அவன் அதையெல்லாம் புரிந்து கொள்ளும் நிலையில் அவன் இல்லை. அளவுக்கு அதிகமாக மதுவும் போதையும் எடுத்திருந்தான். அந்த கொடூரன் கண்கள் அந்த குழந்தை மீது காமமாய் படிந்தது. பாவம், அந்த பதிமூணு வயது சிறுமிக்கு என்ன தெரியும்? சரி, நான் போறேன் என்று சைகை செய்துவிட்டு அவனை விட்டு விலகி நடந்தவளின் முடியை பிடித்து இழுத்து அங்கு இருந்த சுவரில் முட்டினான் ஈஸ்வரன். இந்த எதிர்பாராத தாக்குதலில் அந்த குழந்தை ரத்தம் தெறிக்க கீழே விழுந்தது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தையை நெருங்கி, அது குழந்தை என்றும் பாராமல் வன்மையாக அந்த பெண்ணை நெருங்கி அவன் இச்சைக்கு ஆளாக்கினான். அந்த பக்கமாய்தான் சற்று தள்ளி ரங்கநாயகி நடந்து சென்றார். ஆனால் பாவம், ஊமை பெண் என்பதனால் அவர் செல்வதை பார்க்க முடிந்தது. ஆனால் கத்த முடியவில்லை. கோவில் வரை சென்ற பாட்டி பூஜை சாமானை மறந்து வைத்து திரும்பி வந்தார். என்னத்த திரும்பி வரீங்க? எதிரே வந்த ரங்கநாயகி கேட்டார். பூஜை சாமான வச்சிட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வரேன். இருங்க, நானும் வரேன் என்று இருவரும் வீடு வரும் பொழுது வீடு பூட்டி இருந்தது. சாவியை தேடும் பொழுது ஜன்னல் வழியே கண்ட காட்சியில் பாட்டி அதிர்ந்து போனார். ஐயோ பொன்னி என்று கத்தினார். அங்கே அவரின் பேரன் அந்த பெண்ணை வன்மையாக நாடிக்கொண்டிருந்தான். பெண்ணவள் வழியில் கதற கோபம் அடைந்தவன் அங்கிருந்த கத்தியை எடுத்து சதக் சதக் என்று பெண்ணவள் வயிற்றில் இறக்கினான். வாயில்லா ஜீவன் கதறி அழுகக்கூட முடியாமல் அந்த ஜன்னல் வழி தெரிந்த பாட்டியையும் ரங்கநாயகியும் பார்த்தபடி அந்த பிஞ்சு குழந்தை உயிர் பிரிந்தது. அத்தியாயம் நூத்தி இரண்டு. என் பேரன் நல்லவனா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா ஆனா அவன் எங்க கண்ணு முன்னாடி அந்த குழந்தைய.
அதை சொல்ல முடியாமல் தேம்பி அழுதார் பாட்டி. இப்பவே இவ்வளவு ஒரு பாவ செயலை பண்ணவன் இன்னும் என்னவெல்லாம் பண்ணுவான்னு எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல. இனி அவன் இந்த பூமியில இருந்தா இன்னும் எத்தனை உசுரை எடுப்பானோ. ஐயோ கடவுளே! அதனாலதான் எந்த கையால அவனை ஆசை ஆசையா வளர்த்து சோறு ஊட்டுனேனோ அதே கையால அவனுக்கு விஷத்தை கொடுத்தேன். அவன் பாதி உசுரா அந்த ரூமுக்குள்ள தண்ணி வேணும், அப்பத்தா தண்ணி வேணும்னு கேட்டு கதறினான். ஆனா எனக்கு அப்ப கூட அது கேட்கல. அவன் அப்படி சித்திரவதை செஞ்சு கொல்லும் போது கூட வாய் விட்டு கதற முடியாம எங்க கண்ணு முன்னாடி செத்து போன அந்த குழந்தையோட கதறல் தான் எனக்கு கேட்டுச்சு. என்னை வந்து காப்பாத்த மாட்டீங்களா, எனக்கு இந்த வலியில இருந்து நிம்மதி தர மாட்டீங்களான்னு கடைசி பார்வை, அந்த கடைசி பார்வை என் ஆயுசு வரைக்கும் மறக்க முடியாது. இந்த கையால தான் அவனுக்கு விஷ வச்சேன். இதோ என் மருமக தான் இந்த ரூமுக்குள்ள பெட்ரோலை ஊத்தி நெருப்பு வச்சா. பெத்த புள்ள அவன் கொல்லி வைப்பான்னு நினைச்சா, ஆனா பெத்த புள்ளைக்கு அவ கையால கொல்லி வச்சா, இந்த கையால கொல்லி வச்சா என்று கண்ணீர் விட்டு அழுதார். ரங்கநாயகி கீழே விழுந்து அழுதார். தான் பையனால ஒரு அப்பாவி உசுறு போச்சுன்னு பெத்த கையால அவனை தீ வச்சு எரிச்சு கொன்னான். அதோ என் புருஷன்தான் குழி நோண்டுனாரு. பேராண்டி அவருக்கு இத பண்ணுவாருன்னு நினைச்சாரு. ஆனா பேராண்டிக்கு அவர் குழி நோண்டுனாரு. ஏன் ஏன் என் புள்ள தாண்டி அவன் கையால எரிஞ்சு போன அவன் புள்ளைய தூக்கிட்டு வந்து குழியில போட்டு புதைச்சான். எங்க நாலு பேரை தவிர இப்ப வரைக்கும் இது என் பெரிய பேரன்களுக்கு கூட தெரியாது. அவனுக்கு கெட்ட பழக்கம் அதிகமாயிருச்சு, அதனால அவனை ஹாஸ்பிட்டல் அனுப்பி வச்சுட்டோன்னு சொல்லிட்டோம். பொன்னிய ஒரு நல்ல குடும்பம் வளர்க்க கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டோம். இந்த விஷயம் இப்ப வரைக்கும் வேற யாருக்கும் தெரியாது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு இருந்த சமயத்துல ரத்த கிளறியா ஒரு கரை ஓரந்தான் இவனை பார்த்தோம். அப்ப உசுறு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தோம். ஒரு சாயல்ல என் செத்து போன பேராண்டி மாதிரியே இருந்தான். நாங்க தான் குணம் ஆகுற வரைக்கும் அவனை அங்க வச்சு பாத்துக்கிட்டோம். அப்புறம் அவனுக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்தான் என் பேராண்டின்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தோம். என் பேரங்களுக்கு கூட சந்தேகம் வரல, எல்லாரும் நம்புனாங்க. இந்த வீட்டுல பொறக்கலைன்னா கூட அவன் இந்த வீட்டு வாரிசுதான், அவன் இந்த வீட்டு புள்ளதான் என்று லிங்கத்தை அணைத்து கொண்டார் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு தெரியாது, அவர் ஒரு கொலைகாரன், கோபமாய் சொன்னாள் வது. நிறுத்து வது என்று அவள் பின்னாடி இருந்து சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தாள் வது. சந்திராவும் குருவும் நின்று கொண்டிருந்தார்கள். குருதான் சத்தம் போட்டான்.
யார பார்த்து கொலகாரன்னு சொல்ற? அவனா? அவன் கொலகாரனா? முட்டாள்! அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கெல்லாம் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணி உள்ள கூவமா இருக்க பசங்கள தான் பிடிக்கும். ஆனா இப்படி வெளியே மொரடனா இருந்தாலும் அவன் உள்ளம் தங்கம். அவன் என் நண்பன், the great boxer Sivalingan. ஒரு காலத்துல அவன் பேரை சொன்னாவே மிரண்டு போற ஜித்தனுங்க எத்தனையோ பேரு. வெளிய தௌலத்தா சுத்துவானுங்க, ஆனா உள்ள பயம். அந்த பாக்ஸிங் ரிங் உள்ள அவன் முன்னாடி நிக்க கூட பயப்படுவானுங்க. அவன் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போய் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்க வேண்டியவன். ஆனா ஆனா அதையே விட்டு கொடுத்தான் என் நட்புக்காக. அவன் மனசு சுத்தம், என் தோஸ்து. அதை சொல்லும் பொழுதே அத்தனை பெருமை இருந்தது குரு முகத்தில். நாங்க பிளாட்பாரந்தான், ஒன்னாதான் வளர்ந்தோம். ஆனா சிவா அப்படி இல்ல. அவன் பணக்கார வீட்டு புள்ள, கோடி கோடியா சொத்து இருந்தது. ஆனா பாசம் காட்ட ஒரு உசுறு இல்ல. சின்ன வயசுல அவன் அம்மா தவறி போக அப்பா ரொம்ப பெரிய பிசினஸ்மேன். ஆனா புள்ள நல்லா இருக்கானான்னு கேட்க கூட அவருக்கு நேரம் இல்ல. அப்பதான் அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆனது, குழந்தையும் பிறந்தது. அவங்களுக்கு சிவாவை சுத்தமா பிடிக்காது. அடிப்பாங்க, திட்டுவாங்க. அவங்க மொத்த சொத்துக்கும் அவங்க புள்ள மட்டும்தான் வாரிசா இருக்கணும்னு நினைச்சாங்க. அவன் செய்யாத தப்பெல்லாம் செஞ்சதா சொல்லி அவனை கொடுமை செஞ்சாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட சிவா அங்க பணம் மட்டும்தான் இருக்கு, நிம்மதி இல்லைன்னு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்பதான் அவன் எங்க நண்பன் ஆனான். இயற்கையாவே அவனுக்கு பாக்ஸிங் பவர் இருந்தது. எங்க தெரு ஓரம் சும்மா விளையாட்டா நடக்கிற பாக்ஸிங் கிளப்ல சேர்ந்து ஆடுனான். அவன் திறமை என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சது. அவன் இங்க இருக்கக்கூடிய ஆளே இல்லைன்னு புரிஞ்சது. அதுக்கப்புறம் எங்க பாக்ஸிங் நடந்தாலும் கலந்துக்குவான். அவன் அடிக்க ஆளே இல்ல. அவன் காட்டுல அவன்தான் கிங்கு. நாங்க அடிதடியில இருந்தா அவன் பாக்ஸிங். எங்க நட்பு அதை விட வளர்ந்தது. அவன் நேஷனல் லெவலுக்கு போட்டி போட்டு போனான். எத்தனையோ பேர் அவனை காசு கொடுத்து விலக சொன்னாங்க. அவன் விலகல. அப்பதான் வேணும்னே என்னை தூக்கி ஜெயில்ல வச்சு என் மூலமா அவனை விலக சொன்னாங்க. அவன் எப்படியோ போங்கன்னு போயிருக்க முடியும். அவன் ஆசை கனவு எல்லாமே அதுதான். ஆனா அவன் விலகுனான் எனக்காக, என் நட்புக்காக. அவனோட ஆசையை விட்டு கொடுத்தான், அவன் கனவை விட்டு கொடுத்தான். அதுக்கப்புறம் அவன் பாக்ஸிங் ஆடவே இல்லை. அந்த சமயத்துல தான் எங்க ஏரியா பக்கம் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி போட்டு போனாங்க. சிவா அவங்கள கண்டுபிடிச்சான். அவனுங்களை துடிக்க துடிக்க கொன்னான். அந்த ஒரு மெடல்ல கிடைக்காத சந்தோஷம் அவனுக்கு இங்க கிடைச்சது. எந்த இடத்துல பொண்ணுங்களுக்கு அநீதி நடந்தாலும், எங்க பொண்ணுங்களை கை வச்சாலும் அவனுங்களை துரத்தி துரத்தி கொன்னான். அவன் பண்ணது கொலை இல்ல, சுத்தம். அவன் அந்த ஊரையே சுத்தம் பண்ணான் அந்த மாதிரி கிருமிங்க கிட்ட இருந்து. அவனுக்கு பயந்துதான் யாரும் சாட்சி சொல்ல வரலன்னு சொன்னியே, தப்பு. பயம் இல்ல, அது மரியாதை. அவன் பண்ண வேலைக்கு அவங்க செஞ்ச கைமாறு. பெத்த புள்ளைய பறி கொடுத்து வந்தவங்களுக்கு அவன் நீதி வாங்கி கொடுத்தான். அவ இருந்த இடத்துல எந்த பொண்ணும் நைட்டு நேரம் கூட பயம் இல்லாம போன காலம் அது. ஆனா யாரோ செஞ்ச தவறுனால எனக்கும் சிவாவுக்கும் பிரிவு வந்து தனியா போனான் சிவா. அன்னைக்கு நைட் அவன் பொணம் கிடைச்சது. மத்தவங்களுக்கு வேணும்னா அது அவன் பொணம்னு நம்பலாம். ஆனா ஆனா நான் எப்படி நம்புவேன்? என் நண்பனை பத்தி எனக்கு தெரியும். அது என் நண்பன் இல்ல. என் நண்பன் எங்க இருக்கான்னு தேடினேன். அப்பதான் சில மாதம் கழிச்சு அவனை இந்த ஊர்ல பார்த்தேன். அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் ஆசைப்பட்டது ஒரு அன்பான குடும்பம்தான். அது அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னு தெரிஞ்சது. தூரத்துல இருந்து என் நண்பனை பார்த்துப்பேன். அவன் நல்லவன் வது. என் நண்பன் கொலகாரன் இல்ல என்று மெல்ல மெல்ல சிவா அருகே சென்று நின்றான் குரு. சி சிவா, நான் அன்னைக்கு உன்னை காட்டி கொடுக்கலடா. நீ என் உசுருடா. நான் நான் எப்படிடா உன்னை திக்கி திணறி கண்கள் கலங்கிய பேசிய குருவை பட்டென்று கலங்கிய கண்களுடன் அணைத்து கொண்டான் சிவா. எனக்கு தெரியும்டா நீ எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு. நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். மன்னிச்சுடுடா குரு. சிவாவின் கண்களிலிருந்து கண்ணீர் துளி அந்த தரையில் பட்டு தெரித்தது. அத்தியாயம் நூத்தி மூன்று. அத்தனை நிசப்தம் அந்த வீட்டில். கலங்கி போய் நின்று கொண்டிருந்தாள் வது. The great businessman அவரோட சன் இவன். அவன் நினைச்சா எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா அவன் ஆசைப்பட்டதெல்லாம் ஒரு அன்பான குடும்பம் மட்டும்தான். அவன் அதை மட்டும்தான் விரும்பினான். அதுக்காக தான் இது எல்லாமே. குரு அனைத்தையும் சொல்லி முடித்தான். ஆமா, இவ்வளவு தூரம் பேசுறியே, ஏன் நீ மறைக்கல? உன் அக்காவுக்கு பதிலா நீதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னியா? எங்க கிட்ட வேண்டாம், ஆனா கல்யாணம் பண்ணவன் கிட்ட சொல்லிருக்கணும் தானே? ஆனா நீ சொல்லல. ஏன்னா உன் பக்கம் இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி. ஆனா நீ சந்திரா இல்லன்னு எங்க எல்லாருக்கும் எப்பவோ தெரியும். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தான் நடிச்சோம். உனக்காகத்தான். நீ பண்ணா சரி, நாங்க பண்ணா தப்பு, அப்படித்தானே? பாட்டி சற்று கோபமுடன் கேட்டார். பெண்ணவள் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். லிங்கம் பெண்ணவள் அருகே வந்தான். நான் உன்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கல. மத்தவங்களுக்கு எப்படியோ, ஆனா நான் உன் மேல வச்சிருந்த அந்த காதல் உண்மை, அந்த பாசம் உண்மை. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. ஒவ்வொரு புருஷனும் சரி பொண்டாட்டியும் சரி அவங்க துணைக்கு உண்மையா இருக்கணும்னு சொல்வாங்க. ஆனா நான் அப்படி இல்ல. ஒவ்வொரு நாளும் எனக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏதோ ஒரு பெரிய பாரம் உன்கிட்ட அதை மறைச்சு வச்சதுனால. எங்க என் மேல காதலா விழுற உன்னோட பார்வை கேவலமா விழுமோன்னு பயம். நீ என்ன ஒரு குற்றவாளியா பாப்பியோன்னு பயம். இப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. எனக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்ல. நான் சந்தோஷமா இருக்கேன். எல்லாரும் சொல்ற மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நீ என் கூட தான் வாழணும்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன் என்றவன் அவன் பாக்கெட்டிலிருந்து இரண்டு ஜோடி தங்க வளையல் எடுத்து அதை அவள் கைகளில் வைத்தான். இது நான் உனக்காக பார்த்து பார்த்து வாங்குனது.
உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நீ எந்த முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம். நீ என்னை ஏத்துக்கிட்டா இந்த தங்க வளையல நாளைக்கு வளகாப்புக்கு போட்டுட்டு வா. அப்படி இல்ல நீ ஒரு கொலகாரன், குற்றவாளி, நான் உன் கூட வாழ மாட்டேன்னு நினைச்சா இத நீ போட வேணாம். இத வச்சு நான் உன் முடிவை தெரிஞ்சுப்பேன். அவளை கட்டாயப்படுத்தவில்லை லிங்கம். எப்போதும் அவன் அப்படித்தான், அவளை நிர்பந்தப்படுத்த மாட்டான். இன்றும் அப்படித்தான். முடிவை அவள் கைகளில் விட்டு சென்றான். சந்திரா குரு என்று அனைவரும் அட்வைஸ் செய்தார்கள். பெண்ணவள் யாரிடமும் எதுவும் பேசாமல் மௌனமாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு யார் பேசியதும் மண்டையில் ஏறவில்லை. அதே நேரம் அங்கு வெறிப்பிடித்தவனைப் போல கத்திக் கொண்டிருந்தான் சரவணன். இது எல்லாத்துக்கும் காரணம் என் மாமன் அறிவு கெட்ட அந்த அம்மையப்பன் தான். அவனாலதான் இது எல்லாம். நான் அழகா அவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணிருப்பேன். ஆனா அந்த பெருசு என்னென்னமோ சொல்லி மொத்தமா சொதப்பி விட்டுட்டு போயிருச்சு. மொத்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. நாளைக்கு அவளுக்கு வளகாப்பு. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நான் சந்தோஷமா இல்ல. சரவணன் கத்திக் கொண்டிருந்தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அங்க சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு என்று அவன் நண்பனும் சொன்னான். அங்கதான் வச்சிருக்கேன் ஆப்பு. சரவணன் வில்லத்தனமாய் சொன்னான். என்ன சொல்ற? பொண்ணுக்கு ஒன்பது வகை சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு போறது யாரு? வேற யாரு? பொண்ணு வீடுதான். ஆமா, அதுலதான் ஆப்பு வச்சிருக்கேன். என்ன சொல்ற நீ? அந்த மொத்த சாப்பாட்டுலயும் விஷம் கலக்க ஏற்பாடு பண்ணிட்டேன். அட பாவி! ஆனா அதை சாப்பிடுற எல்லாரும் சாவாங்க. முக்கியமா அதை முதல்ல பொண்ணுக்கு, அதாவது வதனாவுக்கு தானே ஊட்டுவாங்க. அவ தான் முதல்ல சாவா. ஆமா, அவ தான் முதல்ல சாவா. சாவணும். இந்த சரவணனுக்கு கிடைக்காதவ வேற யாருக்கும் கிடைக்க கூடாது. அங்க மொத்த பேரும் செத்து போவாங்க. ஒருவேளை அதுல அவ மிஸ் ஆனாலும் வளகாப்பு முடிச்சு பொண்ண கூட்டிட்டு வரும்போது அந்த வண்டி அடிச்சு தூக்க ஆள் செட் பண்ணியாச்சு. அவ எங்க தப்பிச்சாலும் இதுல கண்டிப்பா செத்துருவா. யாராலும் அவளை காப்பாத்த முடியாது. ஒன்னு அவ இந்த சரவணன் பொண்டாட்டியா வாழணும், இல்லைனா அவ இந்த உலகத்துல வாழவே கூடாது. இதுதான் நான் அவளுக்கு கொடுக்கற சாய்ஸ். அத்தனை வன்மம் இருந்தது அவன் பேச்சில். இங்கே அம்மையப்பன் வீட்டில் சமையலெல்லாம் சிறப்பாக நடந்தது. அம்மையப்பன் அனைத்தையும் ஓரக்கண்ணால் பார்த்தார். அவருக்கும் என்னதான் வெளியே சிலுப்பிக் கொண்டிருந்தாலும் உள்ளே ஆசை இருந்தது. ஆயிரம்தான் இருந்தாலும் அவரின் மகள் அல்லவா? என்ன அப்பா அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்துறாரு, இன்னும் ரோஷமா இருக்காரோ? சந்திரா சிரித்தபடி கேட்டாள். ஆமா, ரோஷமா இருக்காரு. அம்புட்டும் சும்மா. யாரும் அவரை வாங்கன்னு சொல்லல, அந்த ரோஷம்தான் அவருக்கு. ஏமா அவர்கிட்ட சொல்லாம எப்படி? தப்புமா. ஹே, பேசாம இருடி. அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். அங்கேயே வந்து என்னத்தையாவது பண்ணி வச்சிருவாரு. நல்ல காரியம் நடக்க போகுது. ஒருவேளை அவர் மனசுல எந்த கெட்டெண்ணமும் இல்லைன்னா புள்ள நல்லா இருக்கணும்னு நினைச்சா மத்தவங்க யாரும் சொல்லாமலே அவரே வருவாரு, அவள் அம்மா வீராப்புடன் சொன்னார். அங்கு வண்டி வந்தது. உணவு அனைத்தையும் எடுத்து வைத்தார்கள். அப்பொழுது ஒரு கருப்பு உடை அணிந்த உருவம் ஒன்று அனைத்து உணவுகளிலும் விஷத்தை கலந்துவிட்டு சென்றது. பெண் வீட்டார்கள் கிளம்பி வந்தார்கள். அம்மையப்பன் ரோஷத்துடன் அங்கும் இங்கும் கத்தினார். கூப்பிடலன்னா போங்க, இந்த அம்மையப்பன் ரோசக்காரன், வாங்கன்னு சொல்லாம வரமாட்டான், பாக்குறேன் யாருக்கிட்ட என்று அந்த வீட்டில் அங்கும் இங்கும் நடையாய் நடந்தார். என்ன இருந்தாலும் பெற்ற பிள்ளையின் விசேஷம், போக சொல்லி மனதில் ஒரு ஆசை. ஆனால் அழைக்காத வீட்டுக்கு எப்படி செல்ல முடியும் என்று ஒரு பக்கம் ரோசம். இங்கே பட்டு சேலையில் கிளம்பி அமர்ந்திருந்தாள் சுமதி. வடிவு பட்டு சேலை கட்டி சீரும் சிறப்புமாக கிளம்பி வந்தார். ஏண்டி என்னடி பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் ரெடியாயி வந்துட்டாங்க, வா. வடிவு மடிப்பு எடுத்தபடி சொன்னார். ஏமா உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா? நான் வாழ வேண்டிய வாழ்க்கையே எவ்வளோ ஒருத்தி வாழ்ந்துட்டு இருக்கா, அந்த கவலை உனக்கு கொஞ்சம் கூடவா இல்ல? சுமதி கோபமாய் கேட்டாள். என் புள்ளைய என் அண்ணன் மவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சது என்னவோ உண்மைதான், நானும் ஆசைப்பட்டேன். ஆனா நம்ம என்னதான் தழகிலா நின்னு தண்ணி குடிச்சாலும் நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதாண்டி கிடைக்கும். அதனால என்னத்தையாவது நினைச்சு மனச குழப்பிக்காம உன் மனச மாத்த முயற்சி பண்ணு. அவ என் அண்ணன் மருமக, இந்த வீட்டுக்கு வாரிச கொண்டு வர போறா. அதனால இனிமே இந்த எண்ணத்தோட இருக்காம மனச மாத்திக்க அம்பிட்டுதான் சொல்லுவேன். வெரசா கிளம்பி வா என்றவர் கீழே சென்றார். நீ மனச மாத்தலாம், ஆனா நான் மாத்திக்க மாட்டேன். நான் நினைச்சா நினைச்சதுதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அவ என் மாம பொண்டாட்டியா இருக்க கூடாது, அந்த இடம் எனக்கு மட்டும்தான் என்றவள் அங்கிருந்த எண்ணெய் கிண்ணத்தை பார்த்தாள். எத்தனை முறை மிஸ் ஆவ என அந்த எண்ணெயை அங்கும் இங்கும் ஊற்றி விட்டாள். கீழே அத்தனை ஏற்பாடும் தயாராக இருந்தது. அந்த பட்டு வேஷ்டியில் மிடுக்குடன் கம்பீரமாய் நின்றான் லிங்கம். ஆயிரந்தான் பசங்க கோட்டு சூட்டு பேண்ட் சட்டை போட்டாலும் பசங்களுக்கு வேஷ்டி சட்டைனா தனி அழகுல. லிங்கமும் அப்படித்தான். அவன் ஆண்மையுடன் கூடிய அந்த அழகினை ரசிக்க ஆயிரம் கண்கள் வேண்டும் போலும். சகல குருவும் வேஷ்டி சட்டையில் வந்து நின்றான். என்ன முகத்துல ஒரே கலவரம் தெரியுது? வேற என்ன, வது அந்த வளையல போட்டு வருவாளா இல்லையான்னு மாப்பிள வெறி கொண்டு பாத்துட்டு இருக்கான். காசி கிண்டல் செய்தபடி வந்து நின்றான். உண்மைதான், என்னதான் அத்தனை மிடுக்குடன் இருந்தாலும் அவன் முகத்தில் சிறு பிள்ளை போல அத்தனை ஏக்கம். முகத்தில் எங்கும் வேர்வை துளிகள் எட்டி பார்த்தது. ஒரு பேச்சுக்கு வது வளையல போட்டு வரலனா என்னடா பண்ணுவ சிவா? காசி ஆப்பிளை எடுத்து கடித்தபடி கிண்டலாய் கேட்டான். ஏண்டா குரு, நீ மனுஷன் சூப்பு குடிச்சிருக்க என்று காசியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி கேட்டான் லிங்கம். குரு சிரித்தபடி இல்லையடா என்றான். இன்னைக்கு அது நடக்கும், ஆளு ரெடிதான், சூப்பு மட்டும் வச்சா போதும் என்றான் காசியை கண்ணெடுக்காமல் பார்த்தபடி. ஆத்தி, நம்மளதான் சொல்றானுங்க போல, உண்மையா சூப்பு வச்சிருவானுங்களோ?
வச்சாலும் வப்பானுங்க என்று எச்சில் விழுங்கிக் கொண்டான். மாப்ள, நீ ஒன்னும் கவலைப்படாத, வது கண்டிப்பா வளையல போட்டு வருவா. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நானே போய் போட்டு கூட்டிட்டு வரேன். ஆனா அதுக்காக கோவப்பட்டு நீ பாட்டுக்கு விபரீத முடிவு எடுத்துறாத. நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா போட்டுட்டு தான் வருவா என்று பல்லை காட்டினான் காசி. இல்லை என்றால் சூப்பு வைத்து விடுவார்களோ அந்த பயம்தான். இங்கு கல்யாண சேலை கட்டி தங்க ஆபரணம் போட்டு கல்யாண பெண்ணைப் போலவே அலங்கரித்து வதுவை அழைத்து வந்தார்கள். வது வர்றா. லிங்கம் பட்டென்று திரும்பி பார்த்தான். ஆனா ஏனோ தெரியவில்லை, அவளை எத்தனை முறை பார்த்தாலும் முதல் முறை பார்த்தது போலவே இருக்கிறாள். அதுவும் நிறைமாத கர்ப்பிணி வேறு, அழகு கூடிவிட்டது. அவன் கண்களில் ஒரு தேடல், இதழில் ஒரு ரசிக்கும் புன்னகை. அவன் கைகள் அவள் கைகளை நோட்டமிட்டது.